அண்ணா, இந்த இந்த வயலில் என்ன வாழை போட்டிருக்கீங்கண்ணே?
இது ரசகசிலி வாழை கிடக்கு.
ரசகசிலி எண்ணெய் எத்தனை அடியில போடுவீங்க?
ஏழரைலேருந்து எட்டு வரை போடலாம். வாங்க அளந்து காட்டட்டுமா?
நீங்கள் அளக்க போகிறது மீட்ரு அளப்பா கால் அளப்பா?
இது வந்து கால அளவுல நம்ம கணிச்சிடலாம்.
சரிண்ணே, அளங்கண்ணே பார்ப்போம்.
எத்தனை அடின்னு பார்த்துக்கோமா. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழரை அடி.
மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழ்ரை. ஓ, ஏழ்ரை அடியில் கிடக்கு.
ஏழரை அடியில் ரசகசிலி வாழை போடணும்.
ஆ சரிண்ணே.
வாழையோட டிஸ்டன்ஸ் வந்து இவ்வளவு ஏழரை அடி எட்டு அடி இருந்தால் தான் வாழை வீரியமாக வளர்ந்து வந்து அது நல்ல ஒரு திராணிப்பான காய் வரும்.
ஆ ஆ
இல்லை உள் இதோட ஒடுக்கம் போட்டோம் அப்படின்னா வாழை உயர்ந்து வரும், காய் பெருசாக வராது.
சரிண்ணே. ஏன்னா இந்த வாழைகளுக்கு எப்படின்னு தண்ணி பாய்ப்பீங்க?
இது வந்து நம்ம மோட்டர் தண்ணியும் பாய்க்கலாம்.
ஆ.
இன்னொரு நீர் பாசனம் போட்டு பார்த்துடுங்க. இந்த சொட்டு நீர் லைன் அப்படி போட்டு இந்த டீப் வழியாக நம்ம மூட்டில் கொண்டு இந்த சொட்டு நீரை போட்டுவிட்டோம் வைங்களேன், இது பெர்மனெண்ட்டாகவே கண்டினியூவாக ஓடிட்டு இருக்குன்னா இந்த சொட்டு நீர் வழியாக மருந்தும் ஊற்றி விட்டுடலாம், தண்ணியும் பாசனம் ஆயிரும்.
ஓ, சொட்டு நீர். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
மூடு முழுக்க நம்ம வேர் மூலமாக காய் நல்லா வாழையும் வந்துடும். அதே மாதிரி காய் நல்லா திராணிப்பாக இருக்கும்.
வாழைகளில் எத்தனை மாதத்துல நீங்கள் கொலை வெட்டுவீங்க?
இது ஒரு கரெக்டாக பத்து மாசத்துல காய் வெட்டிடும்.
பத்து மாதத்துல வெட்டிடும்.
பத்து.